ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ராமலிங்க அடிகள் பற்றின குறிப்புகள் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். ராமலிங்க அடிகள் பார்த்திங்கன்னா சிதம்பரத்தை அடுத்துள்ள மருதூரில் பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர் ராமையா, சின்னம்மாள். ஆசிரியர் பார்த்திங்கன்னா சபாபதி. இவருடைய கொள்கை பார்த்திங்கன்னா ஜீவகாருண்யம். இவர் உருவ வழிபாட்டை நீக்கி ஒளி வழிபாட்டை உண்டாக்கினார். இவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்க்கும்போது அருட்பிரகாச வள்ளலார், புரட்சி துறவி, சன்மார்க்க கவிஞர், பசுப்பினி மருத்துவர், ஓதாது உணர்ந்த அருட்புலவர், ஓதாது உணர்ந்த பெருமான். இவர் இயற்றிய நூல்கள்னு பார்க்கும்போது மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், திருவருட்பா, வடிவுடை மாணிக்க மாலை, எழுத்தறியும் பெருமாள் மாலை, அதாவது எழுத்தறியும் பெருமான் மாலை வந்து திருவொற்றியூர் சிவபெருமான் மீது பாடப்பட்டது. தெய்வமணி மாலை கந்தகோட்டத்து முருகன் மீது பாடப்பட்டது. இறைவனை தலைவனாகவும் தம்மை தலைவியாகவும் பாவித்து பல பாடல்களை இயற்றிருக்காரு. அதை மாதிரியான ஒரு நூல் தான் இங்கித மாலை. அடுத்தது இவரை வந்து இறையருள் பெற்ற திருக்குழந்தை அப்படின்னு சொல்லி ஆலய அந்தணர்ன்றவர் சொல்லியிருக்காரு. பாரதியார் புதுநெறி கண்ட புலவர்னு சொல்லியிருக்காரு. திரு அருட்பிரகாச வள்ளலார்னு தொழுவூர் வேலாயுத முதலியார் சொல்லியிருக்காரு. இதோ ஓர் உத்தம மனிதன் போகிறான் அப்படின்னு சொல்லி திகம்பர சாமியார் சொல்லியிருக்காரு. அடுத்து இவர் தொடங்கிய அமைப்புகள்னு பார்க்கும்போது சன்மார்க்க சபை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து, சத்திய தர்மசாலை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு, சத்தியஞான சபை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, சித்தி வளாகம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு. இவர் பதிப்பித்த நூல்கள்னு பார்த்தீங்கன்னா ஒழிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை. அடுத்து இவர் இயற்றிய திருவருட்பா பற்றி பார்ப்போம். அது ஆறு பிரிவுகள் கொண்டது, ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பாடல்கள் கொண்டது. இது ஆறு திருமுறைகளாக வகுத்திருக்காரு. இந்த பாடல்களை முதல்ல பதிப்பித்தவரும் இவர் பாடல்களை திருவருட்பா அப்படின்னு பேரிட்டவரும் பார்த்திங்கன்னா தொழுவூர் வேலாயுத முதலியார். இந்த திருவருட்பாவை வந்து மருட்பா அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். அடுத்து இவருடைய தனி சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது தம் கொள்கைக்கென தனி கொடி கண்டவர். அதுவும் மஞ்சள் வெள்ளை நிறமுடைய கொடியை வந்து உருவாக்கியிருக்காரு. தமிழ் இலக்கியத்தில் மிகப்பெரிய ஆசிரிய விருத்தம் பாடினதும் இவர் தான். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சீர் உடைய ஆசிரிய விருத்தம் பாடியிருக்காரு. அடுத்தது தமிழ் இலக்கியத்துள்ள அடி எண்ணிக்கையில் பெரிய ஆசிரியப்பா பாடியதும் இவர் தான், ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு அடிகள். இந்திய அரசு இவருடைய சேவையை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழில் அஞ்சல் தலை வெளியிட்டது. வள்ளலாருடைய பிறந்த தினமான அக்டோபர் ஐந்தாம் நாள் வந்து தனி பெரும் கருணை நாளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தமிழக அரசால் கடைபிடிக்கப்பட்டு வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ராமலிங்க அடிகள் பற்றின குறிப்புகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.